வணக்கம். Paraparappu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். துபாய் வானத்தின் அமைதியை கிழித்து நடந்த ஒரு சம்பவம் ஒரு நொடியில் உலகமே உறைந்தது. இந்தியாவின் பெருமை தேஜஸ் ஆயிரக்கணக்கான கண்களின் முன் தரையில் சிதறிய அந்த தருணம் இது சாதாரண ஒரு விபத்து இல்லை. இந்த காட்சியின் பின்னால் என்ன நடந்தது? யார் தலையிட்டார்கள்? எங்கே தொடங்கியது இந்த ரகசிய சங்கிலி? இணையத்தில் பரவி வந்த போலி வீடியோக்கள், அதற்கு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடந்த சர்வதேச மேடையிலான வீழ்ச்சி, இந்திய உளவுத்துறையை அதிர வைக்கும் மர்ம சிக்னல்கள், துபாய் ஏர் ஷோவின் பின்புலத்தில் நடந்த அதிரடி ரகசிய கூட்டங்கள், இவை எல்லாம் ஒரு புள்ளியாக ஒன்றிணைகின்றன. இது ஒரு சாதாரண விபத்தா இல்லையா? பெரிய விளையாட்டின் தொடக்கமா? நீங்கள் இப்போது பார்க்க போகும் விஷயம் யாரும் வெளியில் சொன்னதே இல்லை. Paraparappu Media வுடன் இருங்கள், இந்த காணொலியை பாருங்கள், எமது கோணத்தை. அதை பார்ப்பதற்கு முன் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். துபாய் வான்பரப்பில் நீல நிற அமைதியை பிளந்து மீண்டு வந்த அந்த கருமை புகைத்தூண் இந்திய விமானப்படையின் இதயத்தில் நேரடியாக குத்தியது போலவே இருந்தது. உலக நாடுகள் தங்கள் புதிய விமானங்களை காட்சிப்படுத்த வரும் மிகப்பெரிய விமான நிகழ்ச்சி துபாய் ஏர் ஷோ. இவ்வளவு ஆண்டுகளாக பல அதிசயங்களையும் பல துல்லியமான வான்வழி பயிற்சிகளையும் பார்த்திருக்கலாம். ஆனால் இந்தியாவின் பெருமை என்று சொல்லப்படும் தேஜஸ் எனும் இலகுரக போர் விமானம் அதன் பறப்பின் நடுவே திடீரென்று கட்டுப்பாட்டை இழந்து தரையில் நேராக விழுந்த அந்த நொடியில் உலகின் அத்தனை பாதுகாப்பு வட்டாரங்களும் திகைப்புடன் பார்த்தன. எமது வேண்டுகோள் ஒன்றுதான். இந்த சம்பவம் பற்றி எமது முழுமையான கருத்தை அறிய விரும்பினால் காணொலியை முழுமையாக பார்க்கவும். காணொலியின் இறுதி பகுதியில் சம்பவம் நடந்த பின் இந்தியாவில் நடந்த சில அவசர கூட்டங்கள் பற்றிய விவரங்கள் உள்ளன. Paraparappu Media விமானத்துறையுடன் தொடர்புடையவர்களால் நடத்தப்படும் ஊடகம் என்பதால் இந்த காணொலியில் இந்த சம்பவம் குறித்து பல்வேறு விளக்கங்கள் காணொலி முழுவதிலும் உள்ளது. முடிந்தவரை முழுமையாக பார்க்கவும். இது வெறும் செய்தி அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இருந்து விமானத்துறையுடன் தொடர்புடைய ஒருவரின் எழுத்து. இன்று துபாயில் தேஜஸ் எம் கே ஒன் விமானம் தன்னுடைய வான்வழி பயிற்சி நிகழ்ச்சியினை தொடங்கிய முதல் நிமிடங்களிலேயே எல்லா பார்வையாளர்களையும் ஈர்த்திருந்தது. இந்தியா தன்னுடைய சொந்த தொழில்நுட்பத்தால் உருவாக்கி முதல் முழுமையான போர் விமானம் என்பதால் இந்த நிகழ்ச்சியில் தேஜஸ் பறப்பது இந்தியாவின் ராணுவ தொழில்நுட்ப வளர்ச்சியை உலக மேடையில் காட்டும் ஒரு அபூர்வ வாய்ப்பாகவே கருதப்பட்டது. பறப்பின் முதல் சுற்றுகள் எல்லாம் மிகவும் கண்கவர். ஆனால் எட்டு தொடக்கம் ஒன்பது நிமிடங்கள் கடந்த பின்னர் விமானம் திடீரென்று தலையை கீழே குனிந்து கட்டுப்பாடின்றி தரையை நோக்கி விழ ஆரம்பித்தது. அதன் பின் நடந்தது ஒரு கண நேர விபத்து. கரும்புகை நொடிகளின் வானை மூடியது. அதே நேரத்தில் இந்திய விமானப்படை தளபதி, பாதுகாப்புத்துறை அதிகாரிகள், தொழில்நுட்ப நிபுணர்கள் அனைவரும் ஒரே கேள்வியில் உறைந்தனர். இது எப்படி நடந்தது? இந்த கேள்வியின் பின்னால் நிற்கும் காரணங்கள் பல மட்டங்களில் இருக்கின்றது. முதலில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு இராணுவ விமானம், குறிப்பாக ஒரு காட்சி பறப்பில் கலந்து கொள்ளும் விமானம், மிக அதிகமான பாதுகாப்பு பரிசோதனைகளை சந்திக்கும். இதை நீண்ட கால அனுபவ ரீதியாக சொல்கின்றோம். பிளைட் கண்ட்ரோல் சிஸ்டம் முதல் என்ஜின் ஹெல்த் மானிட்டரிங் சிஸ்டம் வரை எல்லாமே விமானம் தரையை விட்டு எழுவதற்கு முன்பே மூன்று நிலைகளில் பரிசோதிக்கப்படும்.
ஆனால் இத்தனை பரிசோதனைகளையும் கடந்து ஒரு ஜனநாயக நாட்டின் முழுமையான உள்நாட்டு விமான தயாரிப்பின் வெற்றிக்கு அடையாளமான விமானம் சர்வதேச மேடையில் இப்படியாக தகர்ந்து விழுவது சாதாரண ஒரு மெக்கானிக்கல் தவறு என்பதை நம்புவது கடினம். இந்திய விமானப்படை வெளியிட்ட முதல் அறிக்கை மிகவும் அழுத்தமான சொற்களை கொண்டது. விமானியை காப்பாற்ற முடியவில்லை, காரணத்தை கண்டறிய விசாரணை நடைபெறும். இந்த வாக்கியத்தின் பின்னால் இரு பதட்டங்கள் உண்டு. இந்தியாவின் ராணுவ விமான தொழில்நுட்ப நம்பிக்கைக்கு ஏற்பட்ட அதிர்ச்சி, உலக சந்தையில் தேஜஸ் வைக்கும் அடையாளத்திற்கு ஏற்பட்ட மங்கல். இந்த விபத்திற்கு இரண்டு நாள் முன் சமூக வலைதளங்களில் தேஜஸ் எண்ணெய் கசிவு போன்ற போலி தகவல்கள் பரவியது நினைவிருக்கின்றது. அது பற்றிய காணொலி ஒன்றையும் நாம் வெளியிட்டிருந்தோம். அதற்கு இந்திய அரசு அளித்த விளக்கம் தெளிவானது. அந்த தகவல்கள் தவறானவை. விமானத்தின் ஈரப்பதத்தை வெளியேற்றிக் கொண்டிருந்த E C S environmental control system மற்றும் O B O G S அமைப்புகள் தான் வீடியோவில் காட்சி அளித்தவை என்று தெளிவான விளக்கம் கொடுக்கப்பட்டது. அப்படியான ஒரு விளக்கம் வந்ததற்கு பிறகு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் நடந்த இந்த விபத்து இணையத்தில் உள்ள இந்திய எதிரி நாடுகளின் பிரச்சாரம் செய்பவர்களுக்கு புதிய மெட்டீரியலை கொடுத்து விட்டது. ஆனால் அரசு தரப்பில் இருந்து வந்த விளக்கங்களை காட்டிலும் இந்த விபத்து இந்திய உளவுத்துறையை அதிகம் கவலைக்குள்ளாக்கியது. அதற்கு என்ன காரணம்? அதை பார்ப்பதற்கு முன் நமது அரசியல் ஆய்வு புரிவதற்கு எளிமையாக உள்ளதா, விஷயம் உள்ளதா? அப்படி நீங்கள் நினைத்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். துபாய் ஏர் ஷோவின் வான்வெளி பாதுகாப்பில் பல நாடுகளின் முன்னேற்றமான மின்னணு கட்டுப்பாட்டு அமைப்புகள் இருக்கும். அதே தளத்தில் சீனாவின் சி நைன் ஒன் நைன் விமானம், ரஷ்யாவின் வான்வெளி மாடல்கள் மற்றும் மேற்கத்திய நாடுகளில் உயர்தர போர் விமானங்கள் அனைத்தும் ஒரே இடத்தில் இருந்தன. அப்படிப்பட்ட நிலைமையில் உள்ள ஒரு மிக அதிகமான மின்னணு சிக்னல் குழுவில் தேஜஸ் போன்ற ஒரு இலகுரக விமானம் ஏதாவது வெளிப்புற தடங்களால் பாதிக்கப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கலாம் என்று இந்தியா நேரடியாக கூற முடியாது. இந்த கோணம் மிகவும் சரிவானது. புலனாய்வு வட்டாரங்களின் தகவலின்படி இந்த விபத்துக்கான விசாரணை நான்கு பெரிய இடைவெளிகளில் பிரிக்கப்பட்டிருக்கின்றது. திடீர் விமான என்ஜின் செயலிழப்பு, விமானியின் திடீர் மயக்கம் அல்லது கட்டுப்பாட்டு இழப்பு, வானமைப்பு கட்டமைப்பு அதாவது ஏர்ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் முறிவு, வெளிப்புற சிக்னல் குறியீடு அல்லது தொழில்நுட்ப தடங்கள் என பல காரணங்களே இருக்கலாம். இந்த நான்கு பாதைகளில் ஒவ்வொன்றுக்கும் துல்லியமான பதில் பெற விமானத்தின் பிளைட் டேட்டா ரெக்கார்டரில் உள்ள ஒவ்வொரு மில்லி செகண்ட் தரவும் மிக முக்கியம். ஆனால் இது ஒரு சாதாரண விபத்து அல்ல என்று நிபுணர்கள் கூறுவது ஏன்? ஒரு விமானம் தரையில் பட்ட உடனே பல ஃபயர்பால் உருவாகுவது ஃபியூல் டேங்க் ரெப்சர் அதாவது எரிபொருள் டேங்க் உடைப்பு அல்லது விங் செப்பரேஷன் போன்ற ஆழமான விமான உடல் பகுதி பிரிதலை குறிக்கின்றது. இது ஒரு விமான தவறு அல்ல என்பதை நேரடியாக காட்டும். இங்கேயே நாம் பழைய வரலாற்றை பார்க்க வேண்டிய அவசியம் வருகின்றது. தேஜஸ் விமானம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவில் ஒரு பயிற்சி பறப்பின் போது விபத்தில் சிக்கியது. அது எவ்வளவு பெரிய தேச விரோத பிரச்சாரத்தை தூண்டிவிட்டாலும் இந்திய விமானப்படை அப்போது மிகவும் தெளிவாக கூறியது, அது ஒரு சிறிய இயந்திர குறைபாடு. அந்த பிழை சரி செய்யப்பட்டது. அதன் பிறகு தொடர்ச்சியாக எண்பதற்கும் மேற்பட்ட பறப்புகளை கடந்தது. ஆனால் இன்று நடந்தது வேறு. இது இந்திய நாட்டின் மண்ணில் இல்லை, இது சர்வதேச வான்வெளி காட்சியில் நடந்தது. அதனால் இது ஏற்படுத்தும் தாக்கமும் பெரியது என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டும். துபாய் ஏர் ஷோவில் நடந்த தேஜஸ் விபத்தை காண முடியாத தொலைவின் மேடையின் வெளிப்புறத்தில் நின்ற இந்திய பாதுகாப்புத்துறை நிர்வாகிகள், முன்னாள் விமானப்படை அதிகாரிகள் அவர்களின் முகத்தில் இருந்த பதட்டத்தை மறைக்க முடியாமல் நின்றார்கள். காரணம், இந்த விபத்து ஒரு சாதாரண விபத்து அல்ல. இது ஒரு சர்வதேச மேடையில் நடந்த இந்திய ராணுவ விமானத்தின் வீழ்ச்சி. உலகின் உயர்ந்த விமான காட்சிகளில் ஒன்றான துபாய் ஏர் ஷோவில் இப்படிப்பட்ட வீழ்ச்சி எளிதில் இந்தியாவின் விமானவியல் திறன்களை சந்தேகப்படுத்தும் வாய்ப்பை தருகின்றது. இந்திய அரசின் அதிகாரப்பூர்வ விளக்கங்களை விட இந்த விபத்து எவ்வாறு உலக அரசியல் தளங்களில் இந்தியாவின் ராணுவ புகழை மாற்றப் போகிறது என்ற கோணம் மிகப்பெரியது. இந்த விபத்து நடந்த மேடையில் சீனா, ரஷ்யா, ஐரோப்பா ஆகியவற்றின் பல முன்னணி போர் விமானங்களும் இருந்தன. ஒரு நாட்டின் உள்நாட்டு தயாரிப்பு போர் விமானம் வெளிநாட்டு மேடையில் அவர்களது முன்னிலையில் விழுந்தால் அதன் விளைவுகள் தொழில்நுட்பத்தை தாண்டி அரசியல் தகவல் போர் நிலைக்கு செல்கின்றது. அந்த தருணத்தில் எத்தனை பேர் முன்பு நடந்த சம்பவங்களை அறிந்திருந்தார்கள் என்று தெரியவில்லை. இரண்டாயிரத்தி மூன்றில் ரஷ்யாவில் எஸ் யூ டுவெண்ட்டி செவன் விமானம் ஒரு பொது நிகழ்ச்சியில் விழுந்தது. இரண்டாயிரத்தி ஏழில் உக்ரைனில் எஸ் யூ டுவெண்ட்டி செவன் விழுந்தது. இரண்டாயிரத்தி பதினொன்றில் பிரான்சின் ரஃபால் விமானம் காட்சி பரப்பில் ஒரு விபத்துக்குள்ளானது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் எகிப்தில் மிராஜ் டூ தௌசண்ட் விபத்துக்குள்ளானது. அந்த நாடுகள் எல்லாம் அந்த விபத்திலிருந்து மீண்டு விமானங்களை மேம்படுத்தி சர்வதேச நம்பகத்தன்மையை பாதுகாத்தன. ஆனால் இந்தியா ஒரு வேறு நிலையில் உள்ளது. இந்தியாவின் இண்டிஜினியஸ் போர் விமான வரலாறு மிக நீண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் எச் எஃப் டுவெண்ட்டி போர் மரோட், அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் எல்சிஏ திட்டம், பின்னர் இரண்டாயிரம்களில் தேஜஸ் வடிவமைப்பு. இந்த பயணம் நாற்பது வருடங்களுக்கு மேலான ஒரு உழைப்பு. அந்த உழைப்பின் உச்சம் போல கருதப்பட்ட தேஜஸ் இன்று உலக மேடையில் சரிந்து விடுவது இந்திய விமான தொழில்நுட்ப முயற்சிக்கு ஒரு பெரிய மன உளைச்சல். ஆனால் மிக ஆழமான உண்மை, இந்த விபத்து இந்தியாவை நிறுத்த முடியாது. அது இந்தியாவை இன்னமும் கூட அதிகமாக முன்னேற தூண்டும். துபாய் ஏர் ஷோவில் பொதுமக்கள் மட்டும் இருக்க போவதில்லை. சர்வதேச விமான நிறுவனங்கள், ராணுவ உளவுத்துறைகள், தனிப்பட்ட பாதுகாப்பு நிறுவனங்கள் அனைத்தும் இருக்கும். இந்த மேடையில் ஒரு போர் விமானம் விழுவது என்பது ஒரு மெக்கானிக்கல் தவறு என்று மட்டுமே பார்க்கப்படாது. ஒவ்வொரு விபத்துக்கும் பின்னால் உளவுத்துறை பிரிவுகள் என்ன பிரச்சனை, எங்கே குறை என்று பரிசோதிப்பார்கள். அதே காரணத்தினால் இந்தியாவின் உளவுத்துறை அதிகாரிகள் இப்போது மிகுந்த ரகசியத்துடன் விசாரணையை தொடங்கி இருக்கின்றார்கள். அவர்களின் முதல் கவலை வெளிப்புற மூல குறுக்கீடு இருக்கின்றதா? துபாய் ஏர் ஷோவில் பல நாடுகளின் மின்னியல் போர் சாதனங்கள் இருக்கும். தேஜஸ் போன்ற ஒரு இலகுரக விமானத்திற்கு காற்றில் அதிகமான எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன் இருந்தால் அதன் பிளைட் கண்ட்ரோல் சிஸ்டம் சில நொடிகளில் சிக்கலாம். அடுத்து விமானத்தின் வயது மற்றும் பயன்பாடு நிலை. Tejas M K one series விமானங்கள் டெமான்ஸ்ட்ரேஷனில் அதிகமான உடல் அழுத்தத்துக்கு உள்ளாகும். ஒரு முழு வருடத்தில் நூற்றி ஐம்பது தொடக்கம் இருநூறு பறப்புகள் இயல்பானது. அந்த அளவுக்கு அதன் இறக்கைகள், உடல் பகுதி, இன்டர்னல் ஃப்ரேம் அனைத்தும் களைப்படையும். அடுத்து பைலட்டின் கடைசி வினாடி ரியாக்ஷன். ஒரு போர் விமானி பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து தொடக்கம் பூஜ்ஜியம் புள்ளி எட்டு வினாடிகளில் தம்மை வெளியே தூக்கி வீசும் எஜெக்ட் செய்ய பயிற்சி பெற்றவர். அவர் எஜெக்ட் செய்ய முயற்சி செய்யாதது இரண்டு சாத்தியங்களை காட்டுகின்றது. விமானம் மிக திடீரென்று சங்கடம் அடைந்தது. காக்பீட்டில் எந்த அவசர அழுத்தத்தையும் விமானி சரி செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. இது நிபுணர்களை மிகவும் கவலைப்படுத்துகின்றது. அடுத்து விமான என்ஜின். தேஜஸ் பயன்படுத்தும் ஜிஇ என்ஜின் மிகவும் நம்பத்தகுந்தது என்றாலும் துபாய் போன்ற மிக அதிக வெப்பமும் ஈரத்தன்மையும் கொண்ட வான்வெளியில் என்ஜின் த்ரஸ்ட் ட்ராப் சில வினாடிகளில் நடக்க வாய்ப்பு உண்டு. இது விமானத்தின் செங்குத்து விழுகை, அதாவது நோஸ்டைஃபுக்கு முக்கிய காரணமாக இருக்கலாம். இவற்றை தாண்டி மிகப்பெரிய பிரச்சனை உலக நாடுகளின் நம்பிக்கை. தேஜஸ் உலக நாடுகளுக்கு விற்க இந்தியா பல ஆண்டுகளாக முயற்சி செய்கின்றது. அதில் ஆசியா, ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்க நாடுகள் ஆர்வம் காட்டின. அதே நேரத்தில் பாகிஸ்தான் ஜே எஃப் செவன்டீன் விமானம் விலை குறைவாக கிடைப்பதால் பல நாடுகள் அதை பார்த்தன. இந்த நிலையில் தேஜஸ் வெளிநாட்டில் விபத்துக்குள்ளாவது விசித்திரமானது. விபத்துக்கு முன்பு நடந்த ஒரு விஷயம், தேஜஸ் விமானத்தில் எண்ணெய் கசிவு என்று பரவிய போலி வீடியோக்கள். அவை எல்லாம் ஒரே நாளில் ஒரே நேரத்தில் பத்து பதினைந்து அக்கவுண்ட்ஸ்களில் இருந்து பரவியது. அதன் பின்னணியில் இருந்தது யார்? எந்த நாட்டின் தகவல் போர் பிரிவு? அதை இந்தியா ரகசியமாக விசாரிக்கின்றது. இந்த துயரமான நாளில் இருந்து இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளாக இந்தியாவின் மூன்று முக்கிய இடங்களில் முக்கியமான கூட்டங்கள் நடந்தன. கூட்டம் ஒன்று டெல்லி விமானப்படை தலைமையகம். அங்கே இருந்து அதிகாரிகளின் சுருக்கமான வாக்கியம், முதலில் உண்மையை கண்டுபிடிப்போம், பின்னர் சரி செய்வோம். இந்திய விமானப்படை இந்த விபத்தை விபத்து என்று மட்டும் பார்க்கவில்லை. அவர்கள் இதை ஒரு விடாமுயற்சி நேரம் என்று பார்த்தார்கள். அவசரமாக ஒரு புதிய குழு அமைக்கப்பட்டது. அந்த குழுவில் கட்டமைப்பு நிபுணர்கள், ராணுவ பிளைட் டெஸ்ட் அதிகாரிகள், உளவுத்துறை தொழில்நுட்ப பிரிவு, H A L முன்னணி பொறியியலாளர்கள், மின்னணு அமைப்பு ஆய்வு வல்லுநர்கள் அனைத்தையும் ஒன்றாக சேர்த்தார்கள். அவர்கள் முதல் முப்பது நிமிடங்களில் எடுத்த முடிவு, இந்த விமானத்தில் குறைபாட்டை பிழை என்று பார்க்க மாட்டோம், அந்த குறைபாட்டை புதிய தரநிலையின் தொடக்கமாக பார்க்க போகின்றோம். கூட்டம் இரண்டு, H A L தலைமையகம். H A L வேறு ஒரு உணர்வு. அங்கு உணர்ந்தது துக்கம், மன உளைச்சல், பொறுப்பின் பாரம். ஆனால் அதைவிட பெரியது இந்த துயரத்தை மாற்ற வேண்டிய தீர்மானம். ஒரு முன்னணி பொறியியலாளர் கூறிய வார்த்தை, தேஜஸ் ஒரு விமானம் மட்டுமில்லை, அது நான்கு தசாப்தங்கள் இந்திய பொறியியலாளர்கள் தங்கள் உயிரையும் நேரத்தையும் செலவிட்ட கனவு. அது விழுந்திருக்கலாம், ஆனால் அதை மீண்டும் எழுப்பும் சக்தி நம்மிடம் உள்ளது. கூட்டம் மூன்று, உளவுத்துறை ரகசிய அமர்வு. இந்த கூட்டம் மூடப்பட்ட கதவுகளுக்குள் நடந்தது. இதில் பேசப்பட்டவை விபத்தை விட ஆழமானவை. அவர்கள் பார்த்த பற்றன் விபத்திற்கு முன்பு சமூக வலைதளங்களில் தேஜஸ் குறித்த போலி வீடியோக்கள், ஒரே நேரத்தில் வெளியான இருநூறு பிளஸ் போலி பதிவுகள், ஒரே மாதிரியான சொற்கள், ஹேஷ்டேக், சீனா பாகிஸ்தான் தகவல் வலையமைப்பின் கையொப்பம் போன்ற அமைப்பு. இந்திய உளவுத்துறை அதிகாரிகள் இதை தற்செயல் நிகழ்வு என்று பார்க்கவில்லை. இது ஒரு தகவல் போரின் தொடர்ச்சி என்று கருதினார்கள். புலனாய்வு முடிவுகள் வெளியாகும் போதுதான் நடந்த சம்பவத்தின் உண்மை வெளியாகும்.